ஓம். பிரதமை திதி ஸ்ரீ பாலகணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ பாலகணபதி பிரச்சோதயாத். ஓம். ஓம். த்விதியை திதி ஸ்ரீ தருண கணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ தருண கணபதி பிரச்சோதயாத். ஓம்.
ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ வாத்தியார் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அந்தாதியில ஐம்பத்தி எட்டாம் பாடல். இறக்கும் தருவாயில் தேவி நினைவு பிரியாதிருக்க. குயிலே நீ கூவி அழைத்திடில் குழந்தை நான் ஆடி அழகு மயிலாய் வந்து நின் பாதம் பற்றியே என்றும் ஞானப்பாடம் பயிலவே இங்கு வந்துனை வேண்ட வைத்தாய். உன்னுடன் என்னை அழைத்து கைலை சென்று அங்கு வைத்து காட்சியாய் உன்னோடு ஆக்கிடுவாய்.
ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா.
இறையடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய வளர்ப்பிறை பிரதமை மற்றும் த்விதியை திதிநித்யா தேவியராகிய ஸ்ரீ பகமாலினி மற்றும் ஸ்ரீ நித்யக்ளின்னா திதிநித்யா தேவியரை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ பகமாலினி திதிநித்யா தேவி ரூபேன சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி இன்று காலை பத்து நாற்பத்தி நான்கு மணி வரையிலும், அதன் பின் யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ நித்யக்ளின்னா திதிநித்யா தேவி ரூபேன சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க படனம். சோபகிருது வருடம் உத்தராயணம் சிசிர ருது கும்பமாதம் என்கின்ற மாசி மாதம் வளர்பிறை என்கின்ற சுக்லபக்ஷம். திதி பிரதமை திதி இன்று காலை பத்து நாற்பத்தி நான்கு மணி வரை, அதன் பின் த்விதியை திதி. கிழமை திங்கட்கிழமை. யோகம் சுபநாம யோகம் இன்று பகல் பதினொன்று ஐம்பத்தெட்டு மணி வரை, அதன் பின் சுப்ரநாம யோகம். கரணம் பவநாம கரணம் இன்று பகல் பத்து நாற்பத்தி நான்கு மணி வரை, அதன் பின் பாலவநாம கரணம் இன்று இரவு எட்டு ஐம்பத்தாறு மணி வரை, அதன் பின் கௌலவநாம கரணம். நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்று இரவு பதினொன்று இரண்டு மணி வரை, அதன் பின் ரேவதி நட்சத்திரம். தமிழ் மாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, ஆங்கிலம் மார்ச் மாதம் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் பூஜ்ஜியம், விவாக சக்கரம் நடுவில், வாரசூலை கிழக்கில், யோகினி கிழக்கில், சிராத்த திதி த்விதியை திதி. சூரிய உதயம் காலை ஆறு பத்தொன்பது மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பத்தொன்பது மணி, சந்திரோதயம் காலை ஆறு ஐம்பத்தெட்டு மணி, சந்திர அஸ்தமனம் இரவு ஏழு இருபத்தைந்து மணி. ராகு காலம் காலை ஏழு நாற்பத்தொன்பது மணி முதல் ஒன்பது பத்தொன்பது மணி வரை. குளிகன் மதியம் ஒன்று நாற்பத்தொன்பது மணி முதல் மூன்று பத்தொன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து நாற்பத்தொன்பது மணி முதல் பனிரெண்டு பத்தொன்பது மணி வரை. அர்த்த பிரகரணன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. காலன் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. அமிர்தாதி யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் ஆயில்ய நட்சத்திரம். இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யூரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி.
மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமியமூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை பனிரெண்டு முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல். பஞ்சாங்க தேவதைகளின்
ॐ साम्ब परमेश्वराय विद्महे सौम्यदेवाय धीमहि तन्नो कடும்பாடு சித்த பிரச்சோதயாத்.
ஓம் தத்சத் பரமகுரு ஜோதி பிரகாஷாய வித்மஹே குருமங்கள பரமேஸ்வர கைவல்யாய தீமஹி தன்னோ வெங்கட்ராம சித்புருஷ மகாராஜ் பிரச்சோதயாத்.